வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் கவுப்பை செயலி மூலம் போக்குவரத்து அபராதம் செலுத்தலாம். உருளைக்கிழங்குக்கும் வெங்காயமும் சிக்கலில். எரிபொருள் நுகர்வில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி. அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே வர்த்தக ஒப்பந்தம். இனி விரிவான செய்திகள். மேல் மாகாணத்தில் இன்று முதல் கவுபை செயலி மூலம் போக்குவரத்து மீறல் தொடர்புடைய அபராதம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த புதிய வசதி சாரதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அபராதம் செலுத்துவதை மிகவும் இலகுவாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் கூறினார். உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காய சாகுபடியிலிருந்து விவசாயிகள் விலகுவதால் எதிர்காலத்தில் கடுமையான நெருக்கடி நிலை ஏற்படக்கூடும் என கெப்பிட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தின் வணிகர்கள் கூறுகின்றனர். விவசாயிகள் இந்த பயிர்களில் இருந்து விலகுவதன் மூலம் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் என்பன வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலை உருவாகும் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நாட்டில் எரிபொருள் நுகர்வு சுமார் 30% குறைந்துள்ளதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் புதிய பெட்ரோல் நிலையங்களுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மின்சார உற்பத்திக்கு புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அதிக அளவில் பயன்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் 70% மின்சாரத்தை 2030ஆம் ஆண்டுகளுக்குள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களில் இருந்து பெறுவதற்கு அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக சூரிய, காற்று, நீர் மற்றும் உயிரி ஆற்றல் வளங்களை பயன்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக ஒப்பந்த கட்டமைப்பொன்றை எட்டியுள்ளன. இது உலகின் இரண்டு பெரிய பொருளாதார பங்காளிகளுக்கு இடையே பல மாதங்களாக நீடித்து வந்த முரண்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வாண்டெட் லேயன் ஆகியோருக்கு இடையில் ஸ்கொட்லாந்தில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கும் 15% அமெரிக்க வரியை விதிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. அத்துடன் 27 உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க ஏற்றுமதியாளர்களுக்கு வரியற்ற சந்தையை திறக்கும் என உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் உலக வர்த்தகத்தில் சுமார் 1/3 பங்கை கொண்டுள்ளன. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தை போலவே இங்கிலாந்து, ஜப்பான், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாமுடன் டொனால்ட் ட்ரம்ப் வரி ஒப்பந்தங்களை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த நேர செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.